பப்புன்னு போட்டு வந்து ஏதாவது பேசிட்டு போறதுக்கு நான் வரல. உங்க கஷ்டத்துக்கு கை கொடுக்கும் ஒரு கோமாளியாக இன்றைய காலத்தில் நான் நிற்கிறேன். என்னை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆமா, இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. என் தம்பிகள் எங்க அன்னைங்கெல்லாம் நல்லா சம்பாதிக்கிற காலத்துல கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. என் உறவுகள், நன்றி. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பரீட்சையே எழுதலையே, நான் கிட்ட வேலைக்கு போக மாட்டேன். பரீட்சையே எழுத மாட்டாங்க. ஆரம்ப காலத்தில் பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னா 5 வயசு ஆகணும், காற்றை தொடணும். ஆமாம், இப்படி தொடணும். இவன் எதில் தொட்டிருப்பேன்? இல்லை, இப்படி தொடணும்ட்டு இப்படி தொடணும். என்ன வாக்கட்டா?
Oh my God!
வெதரில் எறும்பு கடிச்சு போச்சா? இருடா, பெரிய மதுரை முத்து ஸ்கிரிப்டை பொழப்பார். இருங்கடா, பேசிக்கிட்டு இருக்கேன்ல.